திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய தாரை பலன். இன்று முழுவதும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு வழிபாட்டுக்குரிய நாள் இன்று வததாரை. இன்றைய பொது பலன்: வீண் சிரமம், மயக்கம், திருடர் பயம், மனசஞ்சலம், வீண் செலவு, சோம்பல், வீண் அலைச்சல், வீண் பிரசங்கம், தகாத செயல்களில் ஈடுபடுதல், முயற்சி பலிக்காமை. இன்று முழுவதும் புது முயற்சிகள் மற்றும் முக்கிய முடிவுகள் எதிர்ப்பதை தவிர்க்கவும். உங்களுடைய வழக்கமான செயல், தொழில் மற்றும் அலுவல்கள் செய்ய எந்தவித தடையும் இல்லை. இன்று செய்யக்கூடாதவை: முக்கிய முடிவுகள் எடுத்தல், நிதி சம்பந்தமான ப பரிவர்த்தனை, நிதி முதலீடுகள் செய்ய, புதிய ஒப்பந்தங்கள் தொடங்க, பேச்சுவார்த்தை, வாக்கு கொடுத்தல், முக்கிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுதல் போன்ற விஷயங்கள் தவிர்ப்பது உத்தமம். வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆடை, ஆபரணங்கள் வாங்குதல் கூடாது. திருமணம் போன்ற அனைத்து வித சுபகாரிய நிகழ்ச்சிகள் தொடங்க, சுபகாரிய பேச்சுக்கள் தொடங்க, சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள தவிர்ப்பது உத்தமம். இன்று முழுவதும் இறை வழிபாடு செய்ய, தான தர்மங்கள் செய்ய, நேர்த்தி கடன்கள் செய்ய, மந்திர உச்சாரணங்கள் செய்ய சிறந்த நாள்.